அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. அனைவருக்கும் வணக்கம். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, ஈரோட்டிலிருந்து. இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு செய்தி ஒன்று பார்க்க போறீங்க. என்னன்னா, யூனிவர்ஸ் அப்படிங்கிறது பிரபஞ்சம் யாரோடெல்லாம் கனெக்டில் இருக்கும், யாரோடெல்லாம் ஒருங்கிணைச்சு பயணிக்கும். நம்ம ஒருத்தர் நினைக்கிறோம் அப்படின்னா அவங்களும் நம்ம நினைக்கணும் இல்லைங்களா? அதுதானே அதுக்குண்டான பாண்டிங். அப்போது யூனிவர்ஸ் உங்களோட கனெக்டில் இருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதனோட பிளஸ்ஸிங் உங்களுக்கு கிடைச்சிருக்கு எப்படி நினைப்பீங்க அப்படின்னா, யாருக்கெல்லாம் 2:30 மணிலிருந்து 3:30 மணிக்குள்ளார தூக்கம் தெளியுதோ, பகல் இல்லைங்க இரவுல யாருக்கெல்லாம் தூக்கம் தெளியுதோ அவங்களோட யூனிவர்ஸ் கனெக்ட்ல இருக்குன்னு அர்த்தம். உங்களையே அறியாம நீங்க எந்திரிக்கிறீங்க அப்படின்னாவே தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அந்த நேரத்துல உட்காந்து உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் யூனிவர்ஸ் கிட்ட கேளுங்க. பாசிட்டிவா கேளுங்க, நெகட்டிவா கேட்காதீங்க. பாசிட்டிவா நீங்க கேட்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாவே உங்களுக்கு எல்லா விஷயமும் கிடைக்க ஆரம்பிக்கும். எழுதுங்க, உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ எழுதுங்க. எழுதி வச்சுட்டு அதை நீங்க ஸ்டெப் எடுத்து பாருங்க, பிரம்மாண்டமா இருக்கும். அனைவருக்கும் வாழ்த்துகள்.